ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். மாமா நேற்று நைட்டே பெங்களூர் கிளம்பிட்டாரு. அப்புறம் இன்றைக்கி காலையிலேயே வந்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் அத்தை நான் எல்லாருமே வந்து இங்கே எங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம். சும்மாவா சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளை இல்லை அப்படின்னா வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கும் அத்தைக்கும் போயிட்டு சரி வேலை. ஃபஸ்ட்டு போனதுமே வீடு எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி சுத்தமாக கூட்டி விட்டுட்டேன். அத்தை வந்து லஞ்சுக்கு வந்து சமையல் பண்ணிகிட்ருந்தாங்க. வீடு கட்டுறப்ப பார்த்து பார்த்து பெருசாக கட்டியாச்சு. ஆனால் வந்து கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணுறப்ப தான் தெரியும் எப்பாடான் இருக்கும். லஞ்ச் வந்து அத்தை மீல் மேக்கர் எல்லாம் போட்டு இதை தக்காளி சாதம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் எனக்கும் பசி எடுத்துருச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நான் தான் சாப்பிட்டேன். எனக்கு அத்தை தக்காளி சாதம்லாம் செஞ்சாங்கன்னா நல்லா உட்காந்து சாப்பிடுவேன், சூப்பராக செய்வாங்க. என்னதான் நம்மளே செஞ்சு சாப்பிட்டாலும் எனக்கு அத்தை செய்கிறது அம்மா செய்கிறதெல்லாம் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். இப்போ வீடு தனியாக போய் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே ஆகுது. அத்தையுமே இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணாங்கன்னா எனக்கு கேட்டு எனக்கு போட்டு கொடுத்துடுவாங்க. சாப்பிட்டு முடித்ததுமே சோம்பேறித்தனம் பார்க்காம பாத்திரம்லாம் நிறையா இருந்தது, போட்டு எல்லாத்தையுமே வந்து கழுவி முடிச்சுட்டு கையோடு குளிச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு சீக்கிரமாக தலை காயாது, நான் ஃபேன் போட்டு அதுக்கு அடியிலே வந்து உக்காந்துக்கிட்டேன் நல்லா காயிற வரைக்கும், இல்லாட்டி தலைவலி வந்துடும். நான் லாஸ்ட்டாக ஹேர் கட் பண்ணி ஒரு 3 மந்த்ஸ் பக்கமே ஆயிடுச்சு. ரொம்ப வந்து ஷார்ட்டாக எனக்கு லேயர் கட் பண்ணியிருந்தேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் லென்த் வந்திருக்கு. இருந்தாலும் ஹேர் வந்து அன்ஈவனாக இருக்குன்னு ஸ்ட்ரைட் ஆகலை. எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு 2-3 ஐடியிலேருந்து ஹேர் டொனேட் பண்ணுறதை பற்றி எனக்கு கேட்டிருந்தாங்க. சரி அதுக்காக தான் பண்ணலான்னு சொல்லி வளர்த்திட்ருக்கேன். ஆனால் அந்த டொனேஷனுக்கு வந்து எவ்வளோ நீளம் வந்து கொடுக்கணும், மினிமம் எவ்வளோன்றது எனக்கு தெரியல. யாராச்சும் தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எப்பயுமே இந்த சிக்கெடுக்கிற வேலையில் அத்தைக்கிட்டே கொடுத்துருவேன். எனக்கு கம்முன்னு போய் உக்காந்துக்குவேன், அவங்களே எனக்கு எல்லாமே பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் மாமா வந்து விடியகாலையே வந்துடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் அப்புறம் வீட்டுக்கு நைட்டே வந்துட்டேன். வீடு எல்லாமே நேற்றே சுத்தம் பண்ணிட்டு போனதுனால எனக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.